கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 6வது அதிகாரம் 50ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர்கள் எல்லாரும் அவரை கண்டு கலக்கம் அடைந்தார்கள். உடனே அவர் அவர்களுடனே பேசி, திடன் கொள்ளுங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள். பயந்து கொண்டிருந்த சீஷர்களுக்கு உடனடியாக வார்த்தைகளை சொல்லி தேற்றுகிறவர் நம்முடைய ஆண்டவர். என்ன சொல்லி தேற்றுகிறார் பாருங்கள். நான் தான், பயப்படாதிருங்கள். இந்த சீஷர்கள் எப்படி பயந்தார்கள், எதற்கு பயந்தார்கள் என்று பார்த்தால், கடலில் மீது நடந்து வந்த இயேசு கிறிஸ்துவை பேயின்னு நினைச்சு பயந்தாங்க, ஆவேசம் அப்படின்னு நினைச்சு பயந்தார்கள் என்று சொல்லி வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. அப்போதான் ஆண்டவர் சொல்றார், திடன் கொள்ளுங்கள், நான் தான். இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நாம கற்பனை பண்ணி கற்பனை பண்ணி கவலைப்படக்கூடிய மக்களாக நம்மை மாற்றிக்கொள்ளுகிறோம். ஒருவேளை இதுவா இருக்குமோ, அதுவா இருக்குமோ, அப்படி இப்படின்னு சொல்லி நாமே கெஸ் பண்ணிதோம். இப்படிதான் அந்த சீஷர்கள் கடலில் மீது நடந்து வந்த இயேசு கிறிஸ்துவை பார்த்து அவர்கள் யூகித்து யூகித்து கவலைப்பட்டார்கள். நாமும் எப்படி சில நேரங்களில் யோசித்து யோசித்து கவலைப்படுகிறோமோ அதே போல அவர்களும் கவலைப்பட்டார்கள். அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், ஏன் இப்படி பயப்படுறீங்க அப்படின்லாம் எச்சரிக்காம, நான் தான், வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நான் தான், பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள். திடப்படுத்துகிறவர் நம்முடைய ஆண்டவர். ஒருவேளை அறிந்து கொள்ளாமல் புரிந்து கொள்ளாமல் வேதனையோடு வாழக்கூடிய மக்களை எல்லாம் திடப்படுத்த நம்மை ஆண்டவர் அழைக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் அறிவீனமாக, அதாவது அறிவீனம் என்று சொன்ன உடனே அறிவு இல்லாதவர்கள் என்று அல்ல, புரிந்து கொள்ளாமையினாலே கவலைப்படக்கூடிய மக்கள், தாங்களாகவே யோகித்து யூகித்து கவலைப்படக்கூடிய மக்கள், இதெல்லாம் மாறணும். ஆண்டவர் மேல உள்ள பற்றுறுதி நமக்கு இருக்கணும். சும்மா நாமாகவே யோசித்து யோசித்து கவலைப்படக்கூடிய தன்மைகளெல்லாம் மாற்றிக்கொள்ளணும். ஆண்டவர் தெளிவாக சொல்ற, நான் தான், தைரியமா இருங்க, பயப்படாதிருங்க, திடன் கொள்ளுங்க. கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, நான் தான் அப்படின்னு சொல்லி எங்களை தைரியப்படுத்துகிறவரே, பயப்படாதிருங்கள் என்று சொல்லி எங்களை ஆறுதல் படுத்துகிறவரே, திடன் கொள்ளுங்கள் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கிறவர் நீராயிருக்கிறதற்காய் நன்றி. இதை நாங்கள் பற்றிக்கொள்ள எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.